கிட்டத்தட்ட சமூக நீதிக்கான குரல் வந்து இந்த தமிழ் மண்ணில் எதிரொலிச்சு நூறு ஆண்டுகள் ஆகுது. சுயமரியாதை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆரம்பிச்சு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நூறு ஆண்டுகள் கடந்துச்சு. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆரம்பிக்கப்பட்ட ஆர்எஸ்எஸ் என்கின்ற உலகின் அதிபயங்கரமான ஆயுதம் தாங்கிய ஒரு இயக்கம் நீங்கள் சொல்லுகிற அந்த பட்டியல் வெளியேற்ற அந்த ஆட்களை ஆதரிக்கிறது. அவர்களை எதிர்ப்பதற்கு எங்கள் மத் எங்கள் மக்கள் மத்தியிலே சக்தி இல்லாது இருந்தபோது, எங்கள் தலைவர்கள் ஐயா ஊர்காவலன் போன்றவர்கள் எல்லாம் மனம் குமுறலில் இருந்தபோது, அதற்கு அந்த எதிர்கலத்தின் ஒரு தளபதியாக நான் நிற்கிறேன் என்று முன்வந்து நின்று திருச்சியிலே ஒரு மாநாடு, கரூரிலே ஒரு மாநாடு, திண்டுக்கல்லிலே ஒரு மாநாடு என்று அண்ணன் திரு பொன்முருகேசன் வழக்கறிஞர் அவர்கள் பட்டியல் வெளியேற்ற எதிர்ப்பின் முகமாக வந்து நின்றார். அதனால் அவர் தான் இந்த சமூகத்தின் தலைவர் என்று சொல்கிறார். மற்றபடி தற்பெருமையில் அவர் சொல்லவில்லை. இதை எதிர்ப்பதற்கு ஒரு துணிச்சல் வேண்டும். அந்த துணிச்சல் அவருக்கு இருந்தது. ஐயா ஊர்காவலன் வழிகாட்டுதலின் பேரில் அவர் அதையெல்லாம் முன்னெடுத்து செய்தார். அதனால் எதிர்ப்பதற்கு அது எல்லா தகுதியும் இருக்கிறது. அதை தொடர்ந்து செய்கிறார். எந்த விதமான அழு அழுத்தல் அழுத்தலுக்கும் எந்த விதமான நெருக்கடிகளுக்கும் ஆளாகாமல், ஆர்எஸ்எஸ் பிஜேபி விரிக்கின்ற பண வலையில் கூட சிக்காமல் எதிர்ப்பதற்கான திராணியோடு, துணிச்சலோடு, தெம்போடு, தன்னுடைய படை பரிவாரங்களோடு இன்றைக்கு முன்னணியில் நிற்பவர் திரு பொன்முருகேசன். திரு ஜான் பாண்டியன் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி விகடன் டிவியில ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. கவின் வந்து கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கான், அவன் ஒருவேளை பிசியா இருந்தான்னா அவன் வந்து வெட்டியிருக்க மாட்டான், சுஜித் வந்து பிசியா இருந்தா வெட்டியிருக்க மாட்டான் அப்படின்னு ஜான் பாண்டியன் சொல்றாப்புல. அதாவது கவின் சாகும்போது தான் மதம் மாறி தன்னுடைய பிசி சர்டிஃபிகேட் எடுத்து நீட்டிருந்தா சுஜி சுஜித்தோட அருவாள் வந்து அவன் மேல பட்டிருக்காதுன்றாரு. இந்த மாதிரி நான் ரொம்ப கொச்சையாவே சொல்றேன், மடத்தனமான கருத்துக்களை திரு பொன்முருகேசனோ எங்கள் தரப்போ ஐயா ஊர்காவலன் அவர்களோ பேசுவது கிடையாது. எங்கள் மக்கள் அறிவார்ந்த ஒரு கூட்டம், படித்த கூட்டம். படித்தவர்களுக்கு தான் அந்த பண்பு தெரியும். இப்படி படிக்காத கூட்டத்துக்கு பின்னால் படிக்காத ஒரு கூட்டம் தான் அலையும். அது அலைகிறது, அதை எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் படித்தவர்கள் நாங்கள், எங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகள் எங்கள் சமூகத்திற்கு கிடைக்க வேண்டும் எண்ணத்தில் ஐயா ஊர்காவலனின் ஒரு ஒரு வழிகாட்டுதலோடு இந்த இயக்கத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்கள் மக்கள் தொடர்ந்து வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். பட்டியல் வெளியேற்றத்துக்கு எதிர்ப்பே இல்லை என்ற ஒரு நிலை இருந்தபோது அந்த அந்த நிலையை மாற்றி இன்றைக்கு பட்டியல் வெளியேற்றம் என்றால் தவறு என்று பேசக்கூடிய ஒரு துணிச்சலை எங்கள் மக்கள் மத்தியில் வெளிப்படையாக தெரிகிறது. அது பொது வெளியில நீங்கள் கண்டிருப்பீர்கள்.
கிருஷ்ணசாமி மாநாடுன்னு சொல்லும்போது ஒரு காலத்துல நாடார் சமூகம் தாழ்த்தப்பட்ட சமூகமா இருந்து இப்போ பிற்படுத்த சமூகமா மாத்திட்டாங்க. மாத்தினதுக்கு அப்புறம் அவங்க மேல உள்ள அந்த இதெல்லாம் போயிடுச்சு. அதே மாதிரி நம்மளும் வரணுங்கிறத கிருஷ்ணன் கோயில்கிட்ட போட்ட அந்த மாநாட்டில் சொன்னாங்க. அதை பத்தி.
நான் சொல்றேன் ஐயா, நான் சொல்றேன்.
அதாவது
நாடார் சமூகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தன்னுடைய பெயரை நாடார் என்று மாற்றி மாற்றிக்கொண்டது. நாடார் சமூகம் எந்த காலத்திலையும் எஸ்சி பட்டியலில் இருந்ததே கிடையாது.
சோசியல் ஜஸ்டிஸ் டாட் இன் என்ற வெப்சைட் பேர் கூட நான் சொல்றேன். இந்த மாதிரியான அவதூறுகளை பரப்புறவங்க அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுல உள்ள எஸ்சி எஸ்டி அந்த அந்த அட்டவணை தொடர்பான அந்த பட்டியல் ஜாதிகள் இருக்கு, அதை டவுன்லோட் பண்ணி பாருங்க. நாடான்ற பேர் அதுல கிடையவே கிடையாது. பள்ளர், குடும்பன், வாதிரியான் எங்க எங்க உட்பிரிவுகள் இருக்கு. இன்னும் பல சாதிகள், மொத்தத்துல ஒரு எழுபத்தாறு ஜாதி இருக்கு. அப்ப கொஞ்சம் எண்ணிக்கை குறைவா இருக்கு, அவ்வளவுதான். பிற்பாடு பல சாதிகள் சேர்க்கப்பட்டிருக்கு. அதனால நாடார்களை வந்து ஒரு வளரவே ஆரம்பிக்காத ஒரு சமூகம் வந்து நாடார்கள் வந்து பேரை மாத்திட்ட மாதிரி மேஜிக் நடந்துரும்னு கதை கட்டுறதெல்லாம் வந்து அதை நம்புறதுக்கு இந்த சமூகம் வந்து முட்டாள்கள் கிடையாது. இந்த கிருஷ்ணசாமி ஆர் எஸ் எஸ் தூண்டுதல் வேற அதை சொல்றாரு, ஜான் பாண்டியன் இதை சொல்றாரு. இதை நம்பிக்கிட்டு சில மெத்த படிக்காத மேதாவிகள் சில பேர் இந்த வாட்ஸ்அப்ல பேஸ்புக்ல நாடார்கள் பேரை மாத்தினால மாறிட்டான், நாடார்கள் பேரை மாத்துனதுனாலதான் அவங்க எல்லாம் வளர்ச்சி வந்து கதை கட்டுறாங்க. இது உண்மையே கிடையாது. நான் விருதுநகர்ல இருந்து சொல்றேன். விருதுநகர் நாடார்கள் பெருமையான பெரும்பான்மையாக இருக்கிற ஊரு. இந்த ஊர்ல பெயர் மாற்றியதால் எந்த மாற்றம் நிகழவில்லை. இந்த ஊர்ல இருக்கிற மக்கள், சிவகாசியில இருக்கிற நாடார்கள்லாம் உழைத்து தான் முன்னேறியவர்கள். அதனால இது ஒன்றும் மேஜிக் கிடையாது. பேரை மாத்தினா வளர்ந்துருவான், பேரை மாத்தினா நம்ம நம்ம அக்கௌண்ட்டுக்கு கோடிக்கணக்கு மோடி மாதிரி உனக்கு வந்து எனக்கு ஓட்டு போட்டா பதினஞ்சு பதினஞ்சு லட்ச ரூபா தந்துருவேன்னு சொல்ற மாதிரி பட்டியல் விட்டு மாத்தின உடனே எனக்கு கோடிக்கணக்கில் என் அக்கௌண்ட்டுக்கு பணம் வர போறது கிடையாது. நான் உழைச்சாதான் எனக்கு பணம் வரும். அன்னன்னைக்கு உழைச்சா உழைச்சா சாப்பிடுற நிலைமையில தான் இந்த மக்கள் இருக்காங்க. உழைச்சுதான் இந்த சமூகம் முன்னேறி இருக்கு, இன்னும் முன்னேறணும். பேரை மாற்றுறது, பட்டியல் மாற்றுறது தேவையில்லாம நாடார் சமூகத்தை வம்புக்கு இழுக்கிறது, ஊர்ல இருக்க எல்லா சாதியும் வம்புக்கு இழுத்தாச்சு, இப்ப நாடார்களையும் வம்புக்கு இழுக்கிறது தேவையில்லாத வேலை. அதனாலதான் இந்த மாதிரியான நாடார்களை ஒப்பிட்டு இந்த சமூகத்தோடு பேசுவது வந்து தவறான செயல். நாடார்களை பார்த்து நாம் பாடம் படிச்சுக்கணும். நாடார்கள் எப்படி எப்படி தன்னுடைய கல்வியை முன்னேற்றிக்கிட்டாங்க, தொழில எப்படி வளர்ந்தாங்கன்னு அவங்க இருந்து படிச்சுக்கணும். அது விட்டு அவங்களை வம்புக்கு இழுக்கிறது தேவையில்லாத வேலை. நாடார் சமூக மக்கள் இதை பொருட்படுத்தவில்லை. இவர்கள் தான் ஏதோ கதை அளந்து கொண்டிருக்கிறார்கள்.